Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி ஒரு குட்டி விளாக் தான் செய் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் எங்களோட குட்டி தோட்டத்தை வந்து நீங்கள் வாங்க பார்க்கலாம், என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. டாய் தம்பிங்க இருங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம் சொல்லு. தம்பி கொண்டு ஒரே ஒரு குட்டி பல்லு வந்து முளைச்சிருச்சு. தம்பிங்க பல்ல கட்டுங்க, காட்டுங்க. டாய் பல்ல கட்டுங்கன்னா அழகு. தம்பி பல்ல கட்டு சாமி, இங்கே குனிஞ்சு கட்டுறா. ஆ பல்ல கட்டுங்க. ஏ ஆமாடா, தம்பிக்கு பல்லு முளைச்சிருச்சு. தம்பிக்கு வந்துட்டு ஒரு குட்டி பல்லு வந்து முளைச்சிருச்சு. வாங்க அப்படியே பார்க்கலாம். காலையிலே இந்த வேலைகள் முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்துட்டு தண்ணி காலை தண்ணி வந்துருச்சு. இது ஃபுல்லாக என்னன்னு தெரியல, எறும்பு கூடு கட்டி வச்சிருந்துச்சு. இன்னைக்கு காலையில் வந்து எங்களுக்கு இதுதான் வேலை, இந்த கூட்டை கலைக்கிறது. ஏன்னா வீட்டுக்குள்ளே நிறைய எறும்பு வந்துருச்சு. அதனால் இந்த வேலைகள் முடிச்சாச்சு. காலையிலே குழம்பு போட்டாச்சு. நம்ம வீட்டு குட்டிங்க நான் குட்டிங்க இருக்கிறதுக்கு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இது எப்போவுமே வளர்த்தாச்சு. அதனால் வந்துட்டு எங்கே நம்ம அனுப்பிச்சி விடுறது அப்படின்றது இருக்கு இல்லையா? அதனால் அவங்க பாட்டுக்கு இருந்துப்பாங்க. தம்பிக்கு வந்து நான் தம்பி சைடு வந்து வர விட மாட்டேன். ஆனால் கதவை சாத்திடுவேன் அவங்க இருக்கும்போது. வாங்க எங்களோட பழைய தோட்டத்தை பார்க்கலாம் இப்போ.
வெளியில இருப்போம், நம்ம உள்ள இருப்போம்.
ஆமாம், அந்த குட்டிங்கெல்லாம் வந்துட்டு அவங்க வெளியே தான் இருப்பாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தான் இப்போ பாருங்க நம்மளோட வந்து குட்டி தோட்டம்.
ஹலோ, ஏய் காலையில தானே நினை காலையில தானே நினைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏமா நம்மளோட தோட்டம், நம்மளோட பெரிய அரண்மனை கேட்டு, அரண்மனை கேட்.
அரண்மனை கேட்டு அதை தான் திறந்து போட்டு போயிடுறாங்க எல்லாம்.
ஆமாம், யாராவது வந்து இப்படிதான் திறந்து போட்டு போயிடறாங்க. இது என்ன மாமா உளுந்தா மாமா?
ஆடு
இது என்னது மாமா?
ஆ உளுந்து கிடையாது, அது வேற செடி.
ஆ
அது மருத்துவ குணம் உள்ளது ஏதோ சொல்லுவாங்க, அது பேர் தெரியல.
ஓ, இதெல்லாம் வந்து குப்பை மேனி கீரை. ஆஹா, இது இந்த கிழங்கு என்னது? சேனைக்கிழங்கு தானே?
ஆமாம் ஆமாம்,
பரவாயில்ல, அவர் சலிச்சுக்கிட்டு சொல்றாரு. ஆமா ஆமா, இது எல்லாமே இப்போ வந்து குப்பைமேனி கீரை சூப்பர். ஏன்னா நிறையா வந்து குப்பைமேனி கீரையில வந்து மருத்துவ குணம் நிறையா இருக்குன்னு இப்போதான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விப்பட்டே இருக்கு.
அதுக்காக நம்ம வச்சுக்க முடியாதுல்ல, எல்லாத்தையும் பிச்சு போடணும்.
இப்போ நான் உன்னை வச்சுக்க சொல்லலாமாமா, நம்ம இல்லாத போது முளைச்சிருக்குன்னு தான் சொன்னேன்.
நிறைய குப்பை தலை தான் முளைச்சு கிடக்குது.
அதனால அது நிறையா இருக்கு. நான் இப்போதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த குப்பைமேனி கீரையில வந்து இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றது. அதுக்கப்புறம் நவரு மாமா,
இல்லை தண்ணி ஆ எப்படி
ஒரு செடி கூட நம்ம போட்ட செடின்றது எதுவுமே வந்துட்டு இல்லாம போயிடுச்சு. இது வந்துட்டு சீதா மரம்.
சீத்தா மரம் இந்த பேர் பப்பா இது மாதுளங்கன்று வந்துருந்துச்சு, அதுவும் ஆடு உள்ள வந்து போச்சு எல்லாம்.
போ எப்படிதான் ஆடு வருதுன்னே தெரில. இது வந்து சீதா மரம், மாதுளம்பழம். ஆனால் ஆமாம், இதெல்லாம் வேற ஒண்ணுமே இல்லைங்க.
சீத்தாங்கன்று தான் நிறைய முளைச்சு கிடக்குது.
பாருங்க, நாங்கள் தக்கு தடயத்துக்கு வச்சிருந்தது எதுவுமே இல்லை, எல்லாம் வீணா போயிடுச்சு. ஆனால் மாமா வந்து தண்ணி அடிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எல்லாம் வீணா போயிடுச்சு.
மிளகா செடி.
ஓடி ஓடி வந்துட்டு பச்சை மிளகா மட்டும் ஒரு டைம் வந்துட்டு கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி தானே மாமா?
ம் நான் வந்து நான் வந்து பிச்சுட்டு வந்தேன்.
பச்சை மிளகா மட்டும் ஒரு தடவை வந்து கட் பண்ணோம். அதுலேயே வந்துட்டு ம் அதுலேயே வந்து பச்சை மிளகா முளைச்சி பாதி இது பழுத்து போயிருந்துச்சு, பாதி பச்சையாக இருந்துச்சு.
ஏன் அவரைக்காய் இருந்துச்சுல மேலே ஏறி பறிச்சுட்டு வந்தேனே. இங்கே ரங்கன மாதுளம் செடி இருந்துச்சு, அதுவும் எல்லாம் கடிச்சு வச்சிருச்சு. இப்போ தான் பிள்ளைங்க தலையுது.
இது எல்லாத்தையுமே எடுத்தோம். இதுதான் பச்சை மிளகா செடி.
இங்கே இருக்கு கீரை பேர் பொன்னாங்கண்ணி கீரைன்னு நினைக்கிறது.
இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணியா சிறுகீரையான்னு தெரில.
பொன்னாங்கண்ணி தானே மாமா? அக்கா சிகப்பு கலர்ல இருக்கே.
இப்போ அப்படியே தான் இருக்கும். பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி.
ம் இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை.
ம்
இது என்ன கொய்யா மரம், சே சீத்தா மரம்.
இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு கொய்யா மரமா
குப்பைமேனி தான் நிறையா கிடக்கு.
இப்போ மணி சீத்தாக்கன்று தான் நிறைய கிடக்கு.
ஆமாம்.
இந்த பாரு இங்கே ஒரு மாதுளம் கன்று, கத்திரிக்காய் கன்று.
ஏம்மா இந்த பொண்ணை தட்டி விடாமே.
ஆனால் உசுறு இருக்குது, ஆனால் காய் தான் காய்க்க மாட்டுது.
ம் கிட்லாம் ஒன்றுமே இல்லை. இதுவும் மாதுளம்பழம். இதை பாருங்க, இந்த கத்திரிக்காய் நாங்கள் செடி வரும் செடி வரும் அப்புறம்தான் சாரி அப்புறம்தான் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சுது தண்ணி வந்து கத்திரிக்காய் செடிக்கு நிறையா ஊற்றக்கூடாது அப்படின்றது எங்களுக்கு தெரியலை.
காய் வரணும்,
இருந்தாலும் நாங்கள் வந்து வேகமாக ஊற்றிட்டோம். அதனால எதுவும் வரலையா, கத்திரிக்காய் வரலையா என்னன்றது எங்களுக்கு தெரியல. அதனால இனிமே வந்துட்டு கத்திரிக்காய் வேணும்னா செடி நிறையா ஊற்ற, தண்ணி நிறையா ஊற்றக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது.
ஆமாம், இவ்வளோ நிமிஷம் பிடிமாம்மா.
வாடசாமி தங்கப்பிள்ளை பிள்ளை
இவன் வந்து எப்படி தூக்கம் வருது இது. அப்புறம் வந்துட்டு
வாழை மரம் பாரு, தடையமே இல்லாமல் போயிடுச்சு.
என்ன தடயமே இல்லை, சூப்பராக வந்துச்சு.
ம் நல்லா வாழை உயரத்துக்கு வந்துருந்துச்சு.
இவ்வளோ தூரத்துக்கு வந்து வாழை மரம் இலையோட இருந்தது. நாங்கள் கூட நினச்சோம் பரவாயில்ல நம்ம வந்துட்டா இங்கே கட் பண்ணிக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சோம். கடைசியில் ஒன்றுமே இல்லை. இந்த மாடு வந்து இது வழியாக அந்த மண்டி மாடு சொல்லுவாங்களா, அந்த மாடு இங்கே நிறையா இருக்கும்.
ம் வண்டி மாடு.
அந்த வண்டி மாடு வந்து இது வந்து ஏன்னா அதுதானே தலை நல்லா ஹைட்டாக பெருசாக நீளமாக இருக்கனால அந்த மாடு வந்து இதில் இந்த வழியாக வந்து வந்து எட்டி எட்டி கடிச்சு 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 கடிச்சு
ம் உயரமாக இருக்குல்ல. அதுதான் இப்போ கேட்டை திறந்து போட்டுறாங்க வேற.
விட்டுருச்சு. அதனால இதாக போயிடுச்சு. இந்த மண்ணெல்லாம் என்ன மாமா இப்படி இருக்கு?
மண்ணெல்லாம் மூட்டையாக இருந்தது, இப்போ எல்லாம் அவுந்து கிடக்கு சாக்கு. அது மாதிரி இதெல்லாம் அள்ளி வைக்கணும்.
இந்த மண்ணை நாங்கள் வந்து சேமிச்சு வைக்க அவ்வளோ கஷ்டப்பட்டோம். வீணாக போயிடக்கூடாதுன்னு ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு சாக்கு போட்டு எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சோம். ஆனால் இந்த இதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நாங்கள் நீட் பண்ணிடுவோம். நான் நீட் பண்ண முடியாது, இந்த ரஞ்சிதம்மாவோட நீட் பண்ணிடுவார்.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு வேலை இருக்குது. இது வந்து ரஞ்சிதம்மா சொல்லுவார் இது வந்து உரம் அப்படின்னு. இருந்தாலும் வந்து இந்த குட்டி குட்டி தேவையில்லாத செடிங்கள்லாம் பிச்சுட்டு இங்கே பாருங்க, நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் எப்படி தண்ணி ஊற்றுறாரு.
தண்ணி கீழே போகுதுல்ல, அது விட்டா போகும்ல. தண்ணி சொத சொதன்னு ஈரமாக இருந்தால் தான் செடியெல்லாம் பிடுங்க சௌரியமாக இருக்கும். அப்போ தான் பிடுங்கிட்டு தூக்கி போட்டு ஒரு கொலை க ஒரு கொத்தி விட்டு மறுபடியும் விதை விதை வாங்கிட்டு வந்து போடலாம். வாங்கிட்டு அப்போ தண்ணி ஊற்றுறேன்னு அங்கே நின்றுட்டா எப்படி ஆகுது?
ம் நான் வேண்டேன்னு நின்று பார்த்தேன் மாமா.
பாரு பாரு வேடிக்கை.
இதான் இன்னைக்கு காலையில் ரஞ்சிதம்மாவுக்கு வேலை. ஏன்னா காலை தண்ணி வந்துருச்சா, இனிமேல் வந்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதுதான்.
காலத்துல வந்தாலே தண்ணி ஊற்றுறது அரை மணி நேரம் இதுலயே ஓடிடும்.
இதான் சகன அரை மணி நேரம் இதிலே ஓட்டிடுவார், வேறு எந்த வேலைக்கு இல்லை. இப்போ வந்து இப்போ ஒரு சான்ஸ் என்னன்னா விசாகன் அவன் மண்டைய பாரு, ரெண்டு சைடு முடிய.
ரெண்டு பேருக்கும் தானே சான்ஸு, ரெண்டு பேருக்கும் தானே சான்ஸு.
விசாகன் என்ன பண்ற என்ன பண்ற?
விசாகனை இப்போ விட்டேன்னா தண்ணியில் விளையாடுவான் நல்லா.
டேய் விசாகனுக்கு வந்து டப்புல தண்ணி வச்சு பிடிச்சோம்னா எந்திரிக்கவே மாட்டான். அதுல பிடிச்சி உக்காந்து விளையாட சொன்னா விளையாண்டுக்கிட்டே இருப்பான். ஏன் சாமி இங்கே பாரு. சரி பாய். என்னைய வந்து கேட்கவே மாட்டான். நீ போடி அப்படின்னு சொல்ற மாதிரி நீ போமா என்கிட்ட அப்படின்றான். அவங்க அப்பா இருந்தா போதும் அவனுக்கு. இப்போ வந்து நான் வந்து
சோத்துக்கு மட்டும் வேணும். அவன் சிரிக்கிறான்.
சிரிக்கிறான் அவன். என்னடா ஆ நான் போய் தம்பிக்கு போய் காலை சாப்பாடு செய்யணும்.
சோத்துக்கு மட்டும் அம்மா போதும் தானே ஏன் சாமி?
இன்னைக்கு வந்து தம்பி காலை டிஃபன் என்னன்னா ஆப்பிள். இன்னைக்கு வந்து தம்பிக்கு ஆப்பிள். வா சாமி நம்ம போகலாம் வாங்க.
அவ்வளோதான், நான் வந்துடுவேன்.
இன்னைக்கு காலை சாப்பாடு பழைய சாதம். அதில் கொஞ்சமாக வந்து தயிர் ஊற்றி வச்சேன். ஏன்னா மாமாவுக்கு வந்து காலையில் இந்த நீராரம் தண்ணி உப்பு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எடுத்து வச்சேன் பழைய சாதம். அப்புறம் அம்மா கொடுத்த மீன் குழம்பு இருக்குது. காலையில் டிஃபன் இதுதான். மீன் குழம்பு வச்சு இதை சாப்பிட்டுக்குவாங்க. நான் மட்டும் கொஞ்சம் பழைய சாதம் சாப்பிட்டா தம்பிக்கு சளி பிடிக்கும் இல்லையா, அதனால் வந்துட்டு மொதல் நாள் வச்சிருந்த பணியாரத்துக்கு வச்சுருந்த மாவு இருக்குது, அதை ஊற்றி நான் வந்து பணியாரம் சுட்டு சாப்பிட்டுப்பேன். ஆனால் இதில் கொஞ்சம் பழைய சாதம் சாப்பிட்டுக்குவேன், ஏன்னா செட் ஆகாதுல்ல. அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். சரி விசாகன் வந்து எப்படியும் வந்துடுவான் அப்படின்னு நினச்சேன். இங்கே பாருங்க, அவனுக்கு வந்து நான் அதில் சாப்பிட்லான்னு எடுத்து வச்சேன். ஆனால் அதை எடுத்துட்டான்னு சொல்லிட்டு தான் நான் வேறு பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தேன்.
நீ இப்படி இந்தா
இப்போ திரும்பி வந்து இந்த பாத்திரத்துக்கு வந்துட்டான். இவனுக்கு இப்படி ஆட்டுறதுல வந்து அந்த சவுண்டு வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இப்படிதான் ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா இந்த விளையாட்டு ஜாமாவே கடந்தாலும் இப்படிதான் பண்றான்.
அடுத்து பசத்துக்கு தான்
ம் இங்க பாருங்க
உக்கார், உனக்கு எதுவுமே இல்லை, உக்கார். போ. அரெஸ்ட் பண்ணியாச்சு உன்னை, உன்னை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
விசாகன்.
ம்
இப்பெல்லாம் என்னன்னா எடுத்து எடுத்து கொடுத்தோம்னா அந்த பாத்திரத்தை வேணுக்குனே கீழே பாருங்க, வேணுக்குனே கீழே போட்டு கீழே போட்டு நம்மளை வந்து எடுக்க வைக்கிறது. எடுத்து எடுத்து கொடுக்கணும் அவருக்கு.
ஐயா ரியாக்ஷனை வரேன். வீடியோ கரெக்டாக ஒரு பார்வை ஃபோனை பார்த்துட்டு தங்கம். சரி, நாங்கள் வந்து காலை சாப்பாடு வந்துட்டு சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நாங்கள் தோட்டம் க்ளீன் பண்ணுற வீடியோ போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற விதைகளை வச்சு ஏதாவது போட ட்ரை பண்ணுறேன். ஏம்மா சரி தம்பி பாய் சொல்லு.
தம்பி பாய் சொல்லு, அங்கே பாரு, பாய் சொல், பாய் பாய் சொல்லு, சரி பாய் சொல்லு.
செவன் பாய் பாய். இங்கே பாருப்பா, பாய்.
டாட்டா கடை எல்லாத்துக்கும்.
இப்போ வந்து இந்த இருக்க பொருளை இப்போ விட்டோம்னா விசாகன் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக ட்ரை பண்ணுறாரு இப்போ.
இன்னைக்கு பழைய சோறு
பள்ளிய சாதம் அதில் தயிர் ஊற்றிருக்கனால மாமாவுக்கு வந்து காலையில இந்த நீராரம் எடுத்து கொடுக்கலான்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து நாங்கள் ஏஞ்சதே எட்டு மணிக்கு. எட்டு மணிக்கு ஏஞ்சிட்டு எங்கள் பெரியப்பா வரவும் டீ போட்டு எல்லாம் குடிச்சிட்டோம். அப்படியே குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து
சோத்துல கால வைக்கிறாப்பா.
எடுத்துட்டு அப்படியே உட்காந்துட்டனால நேரமே போயிடுச்சு. கடைசியில் தண்ணி வந்து நின்று போயிடுச்சு. இருக்கிறத வச்சு வச்சுக்கலாம், ஏன்னா பேரல் எல்லாமே தண்ணி இருந்துச்சு புழங்காதனால சரி அதை வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விட்டோம். சரி பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
பாய் சொல்லு தம்பி, பாய் சொல்லு, பாய்,
பாய் பாய் டாட்டா. நீ சொல்லு தம்பி டாட்டா
டாட்டா.
பாய்.